வேலுண்டு வினையில்லை, மயிலுண்டு பயமில்லை. வேல் வேல் முருகா, வெற்றிவேல் முருகா. என் அன்பின் பிரியமே, இன்று இந்த விடியலில் உனக்கான உதவியோடு ஒரு பெண் உன்னை தேடி வந்திருக்கின்றாள். இவள் யாரென்று தெரியாமல் என் பிள்ளை நீ இருந்துவிடக்கூடாது என்பதற்காகத்தான் உன் அப்பன் முருகன் இந்த நேரம் உன் கண்களில் நான் பட்டிருக்கின்றேன். உன் வாழ்க்கையில் நடக்கின்ற ஒவ்வொரு விஷயங்களையுமே உனக்கு சரியான நேரத்தில் நான் எடுத்துச் சொல்லிக் கொண்டிருக்கின்ற இந்த நேரம் உன் வாழ்க்கையில் நடக்கக்கூடிய சில அற்புதங்களையும் நீ நிச்சயமாக என்னவென்று தெரிந்து கொள்ள வேண்டும். உன்னோடு நான் இருக்கின்ற இந்த நேரங்கள் இனி எப்பொழுதும் உனக்கான பேரதிசயங்களை நடத்தட்டும். எந்த இடத்திலும் எதையும் நீ விட்டு விடாதே. உன்னை தேடி வருகின்ற உண்மைகளை நீ ஒருபோதும் தொலைத்து விடாதே. இந்த சந்தர்ப்பங்களும் சூழ்நிலைகளும் அத்தனையுமே உனக்கு எதிராக நின்றாலும் நீ ஆசைப்பட்டதையெல்லாம் நான் உனக்கு நடத்தி கொடுப்பேன். நீ விரும்புகின்ற ஒவ்வொரு விஷயங்களையும் நான் உன்னுடைய வாழ்க்கையாக மாற்றி கொடுப்பேன் என்பதனை நீ மறந்து விடாதே. இந்த கந்தன் உன்னோடு இருக்கும் வரை உனக்கு எந்த கவலைகளும் தேவையில்லை. உன்னோடு நான் பயணிக்கும் வரை எந்த விஷயத்தையும் எண்ணி நீ வருந்த வேண்டிய அவசியமில்லை. நல்ல நேரத்தில்தான் நான் உன்னை தேடி வருவேன். இந்த வாழ்க்கை உனக்கான அற்புதத்தை நடத்தும் பொழுது நான் உன் கண் முன்னால் வந்து நிற்பேன். அது மட்டுமல்ல, உனக்காக யாரெல்லாம் உதவி செய்வார்களோ, இந்த வாழ்க்கை யாரெல்லாம் உனக்காக நன்மைகளை நடத்துவார்களோ அவர்களையெல்லாம் எப்பொழுதும் உன் கண் முன்னால் கொண்டு வந்து நான் நிறுத்துவேன் என்பதனையும் நீ மறந்து விடாதே. இந்த சூழ்நிலைகள் ஒவ்வொன்றும் உனக்கு கொடுத்தது போல கஷ்டங்களை யாருக்கும் கொடுக்கவில்லை என்பதனை நான் நன்கு அறிவேன். அதனால் எந்த இடத்திலும் நான் உன்னை விட்டுவிட மாட்டேன் என்பதனை நீ புரிந்து கொள்ள தயாராக இரு. எந்த சூழ்நிலையிலும் நான் உன்னை விட்டு ஒதுங்கிவிட மாட்டேன் என்பதனை நீ தெரிந்து கொண்டாயானால் உனக்காக நான் வந்து நடத்துகின்ற அத்தனை விஷயங்களையும் உன்னால் சரியாக தெரிந்து கொள்ள முடியும். யாமிருக்க பயமேன் என்று கந்தன் எதையும் உனக்கு விளையாட்டாகச் சொல்லிவிடவில்லை. உன்னுடைய வாழ்க்கையில் நடக்கின்ற ஒவ்வொரு விஷயங்களும் ஏதாவது ஒரு சூழ்நிலையை பயன்படுத்தி உன்னை காயப்படுத்த நினைக்கும் பொழுதெல்லாம் உன் அப்பன் நான் உன்னோடு இருந்து உனக்கு அதிலிருந்து விடுதலையை கொடுக்கின்றேன். அந்த பிரச்சனையிலிருந்து உன்னை நான் மீட்டு கொண்டு வருகின்றேன்.
இதையெல்லாம் தாண்டி நீ எந்த நேரமும் உனக்கான பெருமகிழ்ச்சியையும் உனக்கான பேரதிசயத்தையும் நடத்த வேண்டும். அதற்கு உன் அப்பன் நான் நிச்சயமாக உனக்கு உறுதுணையாக நிற்கிறேன் என்பதனை முதலில் நீ புரிந்து கொள்ள வேண்டும். யார் எதை செய்வார்கள், யார் எந்த விஷயத்தை நம்மிடத்தில் இருந்து பறிப்பார்கள் என்பதையெல்லாம் நம்மால் இப்பொழுது எளிதாக கணித்துவிட முடியாது. ஆனால் எதையும் யாரும் பறித்துவிட்டு செல்லட்டும், நீ நீயாக உன் வாழ்க்கையை வாழ்ந்து கொண்டே இரு. உன்னுடைய திறமை, உன்னுடைய உழைப்பு இவையெல்லாம் என்றும் உனக்கான வெற்றியை உன்னிடத்தில் கொண்டு வந்து தரும். அப்படி உன்னுடைய உழைப்பிற்கும் உன்னுடைய முயற்சிக்குமான ஒரு மிகப்பெரிய பலன் நான் சொல்கின்ற இந்த பெண்ணின் மூலமாக உனக்கு கிடைக்கப் போகின்றது. இவள் உன்னுடைய வாழ்க்கையில் நிச்சயமாக ஒரு அதிசயத்தை நடத்தாமல் இன்று செல்ல மாட்டாள். நீ நீண்ட நாட்களாக எதிர்பார்க்கின்ற ஒரு வெற்றியும் உனக்கு இன்று கிடைக்கும் என்றால் எக்காரணத்தை கொண்டும் அதை நீ விட்டுவிடக்கூடாது. உன்னை தேடி வருகின்ற இந்த சந்தர்ப்பத்தை நீ சரியாக பயன்படுத்தி கொள்ள வேண்டிய நேரம் உனக்கு வந்துவிட்டது. உன்னை சுற்றி வந்து இவர்கள் கொடுத்திட்ட அத்தனை துன்பங்களுக்கும் நல்ல பதிலை கொடுக்க வேண்டிய நேரம் உனக்கு வந்துவிட்டது. நாம் நமக்கான வாழ்க்கையை வாழும் பொழுதுதான் நம்மை சுற்றி பிரச்சனைகள் வரும். அடுத்தவர்களுக்காக நீ வாழும் பொழுதும் அடுத்தவர்களுக்கு உதவிகளை செய்யும் பொழுதும் உன்னை சுற்றி கண்டுகொள்ளாத இந்த மனிதர்கள் இப்பொழுது நீ உனக்காக வாழ்கிறாய் என்றவுடன் வேண்டும் என்றே உன்னை தேடி வந்து உனக்கான அத்தனை கஷ்டங்களையும் கொடுக்க துணிவார்கள். அதனால் இந்த மனிதர்களின் செயல்பாடுகளை எல்லாம் கண்டு ஒருபோதும் நீ வருந்தி நிற்காதே. இவர்கள் என்ன செய்தாலுமே அதற்காக நீ வேதனைப்பட்டு கொண்டு நிற்காதே. உன்னை தேடி வரும் பொழுது தெய்வம் உனக்கு நல்லதை நடத்தும் பொழுது நீ நிச்சயமாக அந்த இடத்திலேயே உன்னுடைய வெற்றி என்னவோ, உனக்கு வேண்டியது என்னவோ அதன் மீது உறுதி கொண்டு அதனை நீ பெற்றுக்கொண்டால் அது போதும். இனி எந்த இடத்திலும் என் பிள்ளை எதையும் இழந்து விட்டதாக ஒருபோதும் சரித்திரம் இருக்கக்கூடாது. உன் வெற்றியை நீ பெற்றுக்கொள்வதோடு மட்டுமல்லாமல் நிச்சயமாக உன் வாழ்க்கையின் மீது நீ கொண்ட நம்பிக்கையையும் நீ நிரூபிக்க வேண்டும். இந்த வாழ்க்கை உனக்கு என்னவெல்லாம் கொடுக்கிறது என்பதனை நீ நிச்சயமாக நிரூபித்து காட்ட வேண்டும். இனிமேல் எதற்கும் கலங்காமல் இந்த வாழ்க்கை உனக்கு கொடுக்கின்ற சந்தோஷங்களை நீ உறுதியாக பெற்றுக்கொள்ள எப்பொழுதும் தயாராக இருந்து கொண்டிரு. நடக்கக்கூடிய நன்மைகளை எல்லாம் என் பிள்ளை நீ சரியாக உணர்த்தி விடுவாய். உன்னை தேடி வருகின்ற ஒவ்வொரு உண்மைகளையும் என் குழந்தை நீ நிச்சயமாக தரமாக பெற்றுக்கொள்வாய். என்ன நடந்திருந்தாலும், எது உன் வாழ்க்கைக்குள் வந்திருந்தாலும், நீ எடுக்கின்ற உன்னுடைய முடிவுகளால் அது எப்படி வேண்டுமானாலும் மாறிவிடலாம். அதனால் இப்பொழுது எடுக்கின்ற முடிவுகள் ஒவ்வொன்றும் தெளிவாக இருக்கட்டும். ஏனென்றால் உன்னை தேடி ஒவ்வொரு உதவிகளும் வர தொடங்கிவிட்டது. உனக்கான ஒவ்வொரு சந்தோஷங்களும் ஒரு சேர உன் கைகளில் கிடைக்க வேண்டிய தருணம் வந்துவிட்டது. நடப்பதையெல்லாம் நன்மைக்குத்தான் என்று நீ நம்பக்கூடிய காலகட்டமும் உனக்கு வந்துவிட்டது. இனி உன்னை சூழ்ந்து வருகின்ற ஒவ்வொரு விஷயங்களும் இந்த வாழ்க்கையில் உனக்கான பேரதிசயத்தை நிகழ்த்தும் என்பதனை நீ மறந்து விடாதே. எதிர்வரக்கூடிய காலங்கள் இனி உன்னை சந்தோஷப்படுத்தட்டும். உனக்கான மகிழ்ச்சியை உன்னிடத்தில் நிச்சயமாக கொண்டு வந்து ஒப்படைக்கட்டும். யாரும் உன்னை விட்டு சென்றாலும் வருந்தாதே. இந்த பெண் இன்று செய்யக்கூடிய விஷயம் உன்னை வாழ்க்கையில் நிச்சயமாக நல்ல நிலைக்கு கொண்டு சேர்க்கும் என்பதனை நீ மறந்து விடாதே. என் குழந்தையே, அப்படி உன் வாழ்க்கையில் இருக்கின்ற அந்த பெண் இன்று பஞ்சமியினுடைய விடியல் நீ வணங்குகின்ற அந்த வராகியானவள், என் தாயானவள் அந்த வராகி உன் வாழ்க்கைக்குள் இருந்து நிச்சயமாக நீ வேண்டி விரும்பிய ஒவ்வொரு விஷயங்களையும் உனக்கு நிறைவேற்றி கொடுக்க வரப்போகின்றாள். நீ கேட்பதையெல்லாம் உன் வசமாக்கி கொடுக்கப் போகின்றாள். நிச்சயமாக உனக்கு நல்லது நடந்தே தீரும். நீ எதிர்பார்க்கின்ற ஒவ்வொரு விஷயங்களும் உனக்கு கிடைத்தே தீரும். அத்தனை விஷயங்களையும் ஒரு சேர பெற்றுக்கொள்ளக்கூடிய நேரம். எக்காரணம் கொண்டும் இன்று வஜ்ரகோஷம் என்று சொல்ல மறக்காதே. வராகியினுடைய அன்பினை பெறுகின்றவர்களுக்கு இந்த வையகத்தில் நிச்சயமாக எதிரிகள் இல்லாத ஒரு நிலை உருவாகும். துரோகத்தை வேரோடு அறுத்தெறிவாள் வராகி. அதனால் என் பிள்ளையே, கந்தன் சொல்ல சொல்லுக்கு மதிப்பு கொடுத்து இன்று ஒரு முறையாவது வஜ்ரகோஷம் நீ சொல்லிவிடு. நிச்சயமாக உனக்கு பேரதிசயம் நடக்கும் என்பதில் எந்த ஒரு மாற்று கருத்தும் கிடையாது. இங்கு யாரும் யாரையும் அவ்வளவு எளிதில் குறைத்து மதிப்பிட்டு விட முடியாது. நமக்கு நடக்கக்கூடிய நல்ல விஷயங்களை நாமே வேண்டாம் என்று சொல்லிவிடவும் முடியாது. உன்னை தேடி வருகின்ற உண்மைகளை மறுக்காதே. நிச்சயமாக இந்த வாழ்க்கை உனக்கு அதிசயத்தை நடத்தும் என்பதனை நீ புரிந்து கொண்டால் அது போதும். ஒவ்வொரு நாளும் உனக்கான விடியல் இன்று வராகியோடு விடிந்திருக்கின்ற இந்த விடியல் நிச்சயமாக உன் வாழ்க்கையின் அத்தனை அற்புதங்களையும் உன் கண் முன்னாலேயே நடத்தியும் கொடுக்கும் என்பதனை நீ மறந்து விடாதே. என்றும் என்றென்றும் உனக்காக உன் அப்பன் நான் இருக்கிறேன் என்பதனை நீ உணர்ந்து விட்டால் அது போதும். நடத்தக்கூடிய விஷயங்களை நீ சரியாக தெரிந்து கொள்வாய். இனி உனக்கான உண்மைகளை என்றும் நீ நிச்சயமாக உணர்ந்திடுவாய் என்பதனை நீ மறந்து விடாதே. வேல்வேல் முருகா, வெற்றி வேல் முருகா.